சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
நோய்களை தீர்க்கும் சுரக்காய் சித்தர் பீடம். பல வருடமாக எரிந்து கொண்டிருக்கும் oma kundam. இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது சுரக்காய் சித்தர் பீடம் பற்றி தான். சுரக்காய் சித்தர் அவரோட சிரத்துல பெரிய தலைப்பாகை கட்டியபடி திருமண் நாமமும் சில நேரம் திருநீரும் அணிந்த கோலத்துடன் காட்சி தருவார். ஆள் பார்ப்பதற்கு சற்று குள்ளமாகவும் இருப்பாராம். அகன்ற நெற்றி, கருத்து திரண்ட புருவம், அருள் ஒளி பொழியும் கண்கள், நரைத்த தாடி, புயத்தில் சுரை குடுக்கைகள் கட்டிய காவடி, ஒரு கையில தடி, இன்னொரு கையில இரு நாய்களை பிணைத்திருக்கும் கயிறுகளை பிடித்தபடி வலம் வந்த இவரு எல்லா உயிர்களோட துன்பத்தையும் போக்குவதுல கண்ணும் கருத்துமாய் இருந்தவர். தமிழக எல்லை ஆந்திர எல்லையோரத்துல புத்தூர் என்கிற மலை பிரதேசத்துல வாழ்ந்த சுரக்காய் சித்தர் நீண்டு அடர்ந்த சடைமுடியோடும் சிறிய கோவணத்துடனும் தீட்சண்யமான பார்வையோடும் காணப்பட்ட சித்தருக்கு சுரைக்காய் தான் பிரதான பொருள். அவர் சாப்பிடுவது, தண்ணீர் அருந்துவது எல்லாம் காய்ந்த சுரக்காய் குடுவையில தான்.
தாத்தா சரணம். நான் இந்த கோயிலில் அர்ச்சகராக இந்த ஊரில் இங்கே இருக்கிற சுரக்காய் சுவாமி கோயிலில். இது சுரக்காய் சுவாமியார்ன்றது ஒரு ஜீவ சமாதி ஆலயம். இது பெருமாளுக்கு பத்மாவதி தாயாருக்கு திருமணம் இடம். முக்கோட்டி தேவர்களும் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்த இடம் Narayanavanam. இந்த Narayanavanam பார்க்கலான்னு சுரக்காய் சுவாமியார் சென்னையிலேருந்து பாத யாத்திரை மாதிரி நடந்து இந்த ஊருக்கு வந்தார். சுரக்காயன்றவருடைய அட்சக பாத்திரம் சுவாமிக்கு. இந்த சுரக்காயை ஒரு திருவோடு போல் வச்சுக்கிட்டு அந்த சுரக்குடிக்கையில் தான் அவர் வீட்டுக்கு கூட பிச்சை எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு சாப்பிடுவாராம். அது மாதிரி இது பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்து சுரக்குடிக்கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஃப்ரிட்ஜு போல் அது இந்த சுரக்குடிக்கையில் வச்சுக்கிட்டு அதில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவர் சாப்பாடு சாப்பிடுவாராம் அந்த காலத்தில்.
முதல்ல இவர் பித்து பிடித்தவர் போல புத்தூர், திருப்பதி, நகரி போன்ற இடங்கள்ல சுற்றி திரிந்துட்டு இருந்தாரு. மெல்ல மெல்ல அவரோட அமானுஷ்ய சக்தியும் மூலிகை மருத்துவர் என்பதும் தெரிய வர புத்தூர் மலையில குடில் அமைச்சிட்டு தன்னை தேடி வரும் நோயாளிகளுக்கு மூலிகை சாற்றையும் திருநீறு கலந்த தீர்த்தத்தையும் சுரக்காய் குடுவையில தருவாரு. அதனால தான் அவருக்கு சுரைக்காய் சித்தர்ங்கிற பெயர் வந்துச்சு. திருப்பதி முதல் சென்னை வரை அவரோட பாதம் படாத இடமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா இடங்களுக்கும் சென்றிருக்காரு. அளவில்லாத சித்துக்களை அவர் நிகழ்த்தி இருக்காரு. தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்காரு. பல வருடமா முதுகுல கட்டியுடன் பக்தர் ஒருவர் இருந்திருக்காரு. தனது சக்தியால சரி செய்திருக்காரு சுரக்காய் Sidher. சுரக்காய் சித்தரோட பக்தர் செங்கல்வராயன் ஒருமுறை அவரை உணவருந்த அழைக்க சித்தரோ ஓர் உயிர் உணவுக்காக போராடி கொண்டிருக்கிறது, அதற்கு உணவு கொடுத்துட்டு வருகிறேன் என்று கடும் வெயிலையும் பொருட்படுத்தாம நடந்து தொலைவுல இருந்த சேரி பகுதிக்கு நோய்வாய்ப்பட்டிருந்த ஒரு நாய்க்கு தான் எடுத்து சென்ற உணவை அளித்தாராம். அதன் பிறகே அவரு உணவருந்திருக்காரு. சுரக்காய் சித்தருக்கு பல சீடர்கள் இருந்திருக்காங்க. அவர்கள முக்கியமானவர்கள் சட்டி பரதேசி, குமரக்குப்பம் சுவாமிகள், நந்தனார் சுவாமி, மடுகு சுவாமிகள், முந்த பரதேசி, மூடாலம்மா, மங்கம்மா ஆகியோர். இவர்கள மங்கம்மா தாயாரோட சமாதி சுரக்காய் Sidher கோயிலுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு.
தாத்தா சமாதியாக வந்து ஆடி மாதத்தில் அமாவாசை கழிச்சு அஞ்சாவது நாள் பஞ்சமி தேதி நன்னே மங்கம்மா தாயார் அதே பஞ்சமி தினம் புரட்டாசி மாதத்தில் அமாவாசை கழிச்சு அஞ்சாவது நாள் அந்தம்மா காலமான நாள்.
இந்த கோவில் முழுவதும் பார்த்தா நூற்றுக்கணக்கான சுரைக்காய்கள் கட்டப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் சுரக்காயில தங்களுடைய பேர்களையும் எழுதி கட்டி வச்சிருக்காங்க. இதுல ஒரு வினோதம் என்னன்னா, தங்களோட வேண்டுதல் நிறைவேறினால் மட்டுமே சுரக்காய் வாங்கி கட்டிவிட்டு செல்லுவாங்க. இங்கு இருக்கக்கூடிய சுரக்காய்களை பார்த்தா பல பேர்களோட வேண்டுதல்கள் நிறைவேறி இருப்பதை பார்க்கலாம்.
காலமுறை எட்டு மணி அளவில் சாமிக்கு நித்திய அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு யார் பக்தர்கள் வந்தாலும் சாமிக்கு அவங்க கையால் பால் ஊற்ற வைப்பாங்க. பிரதி ஒரு பௌர்ணமி அமாவாசைக்கு முன்னின நைட்டு முன்னாள் நைட்டு இந்த ஊருக்கு வந்து நைட்டு எவ்வளோ பேர் வராங்களோ அவ்வளோ பேர் நைட்டு இங்கே தங்கிட்டு கோயிலில் உறங்கிட்டு போனாவே அவங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சித்தியடையமாது. அந்த கஷ்டங்கள்லாம் தீர்ந்த பேருக்கு சுரக்கா கொண்டு வந்து கட்டுவாங்க. இல்லைன்னா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க.
கருவறைக்கு முன்புறம் ஓர் அக்னி குண்டம் எப்போதுமே எரியிற நிலையில தான் இருக்கு. சுரக்காய் Sidher வாழ்ந்த போது இந்த அக்னி குண்டத்தை உருவாக்கி இருக்காரு. அதுல இருந்து வரும் சாம்பலை உடல் உபாதைகள் இருப்பவர்கள் நெற்றியில இட்டு வந்தாலே சரியாயிரும்னு ஒரு ஐதீகம். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஐதீகம் நிலவிட்டு வருது. நிறைய பக்தர்கள் சாம்பலை வீட்டிற்கு எடுத்து செல்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் சுவாமி சமாதி ஆனார். இந்த சமாதி ஆகும்போது ஏற்றி வச்சுட்டு போன அக்னிகுண்டம் தான் இந்த சாமிக்கு எதிரில் இருக்கிறது. எவ்வளோ மழை பெய்ஞ்சாலும் எவ்வளோ வெயில் காலைஞ்சாலும் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அக்னிகுண்டம். அவர் எங்கே போனாலும் அக்னிகுண்டம் ஏற்றி வச்சுக்கின்னு இருப்பாராம். ஏற்றி வச்சுக்கிட்டு அந்த அகண்டத்தில் வர சாம்பல் எடுத்து பையில போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் வனம் வரும்போது யாராவது மனசில் இருக்கிற பாதைங்க, கஷ்டங்க, குறைங்க, கோரிக்கைகள்லாம் சொல்லி வச்சுக்கிட்டா அவர்கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டா நல்லபடியாக நினச்சது நடக்குதுன்ட்டு நம்பிக்கையோடு அந்த விபூதி கொடுப்பாராம். அந்த விபூதி அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் டெய்லி ஒரு துளிண்டு தண்ணியில் கலந்து தாத்தா சரணன்னு உருவம் வயிற்றுல தாத்தாவை வேண்டிக்கிட்டு தண்ணியில் கலந்து குடிச்சோம்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட நோய் நொடி செய்வினீங்க கஷ்டங்க எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும்.
Sidher பயன்படுத்திய சுரை குடுக்கை, தடி, பாதற்குரடு போன்றவை அங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இத இங்கு வரும் மக்கள் வழிபட்டு செல்றாங்க.
பயன்படுத்தின பொருட்கள், சுவாமி போட்டிருந்த வஸ்திரங்கள், அவர் பாதரட்சகை, அவருடைய சுரக்கா, அவருடைய துணிமணி, அவர் கோடாலி, அவர் தண்ணி கிண்ணி ஊற்றி வச்சுக்க செம்பு பாத்திரம், இதெல்லாம் ஷோகேஸ் இருக்கும் பக்கத்தில், தாத்தா கோடி பக்கத்தில், சமாதிக்கு பக்கத்தில் அந்த ஷோகேஸில் வச்சுருப்பாங்க. வர பக்தருங்க அதுவும் பார்க்கலாம்.
சித்தரோட சமாதிய மூணு முறை பக்தர்கள் வலம் வர வேண்டும். அப்பதான் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறுவதாக ஐதீகம். தினமும் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகள் தவிர பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமி போன்ற தினங்கள்ல விசேஷமாக அபிஷேகம், தியானம், அன்னதானம் போன்றவை நடைபெறுது. அபிஷேகத்தின் போதும் வரும் பக்தர்களும் சுரக்காய் சித்தருக்கு பால் அபிஷேகம் செய்யறாங்க. சாமானிய மக்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைத்த சுரக்காய் சித்தரை இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் சுரக்காய் தாத்தா என்றே அழைக்கின்றனர். அவர்களோட குடும்பத்துல ஒருவராகவும் சுரக்காய் Sidher வாழ்ந்து வந்திருக்கார். இவர் எப்போது பிறந்தார், எங்கு பிறந்தார் என்று எவராலுமே திட்டமாக கூற முடியல. இவரு இருநூறு ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்து சமாதி அடைஞ்சிருக்காங்கன்னு சிலர் சொல்றாங்க. அடியார்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் வருடம் சுரைக்காய் சித்தருக்கு சமாதி கோயில் கட்டப்பட்டுச்சு. அன்று முதல் தனது சமாதியில் இருந்து கொண்டு மக்களுக்கு நன்மை செய்துட்டு வராரு சுரக்காய் Sidher. பேய் பிடித்தவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சமாதிக்கு வந்து ஒரு நாள் தங்கியிருந்தா தனது பிரச்சனையிலிருந்து விடுபடுவதாக ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாதவர்கள், திருமண தடை, தொழில் முடக்கம் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இங்கு வந்து வழிபடுறாங்க. இப்படி பக்தர்களோடு ஒன்றாகவும் அவர்களோட குடும்பத்துல ஒருவராகவும் சுரக்காய் Sidher வாழ்ந்து வந்திருக்கார். இன்றும் வாழ்ந்து வருகிறார் சுரக்காய் Sidher.